இந்த மல்லி புதினா சட்டியில் விட்டமின் சி இருக்குது. நீங்கள் வந்து Lemon விட்டு இதை போட்டு குழச்சி நீங்கள் தடிமன் கோல்டு இருக்கிறவ நல்ல வடிவாக சாப்பிட்டு கொள்ளலாம். ம் என்னுடைய அம்மா அந்த நாளையில் காய்ச்சல் வந்தால், அதாவது ஃபீவர் வந்ததாண்டா, எங்களுடைய அம்மா என்ன செய்வாண்டா, மல்லி தான் சம்பல் அரைச்சி தருவாள். நல்ல மல்லியை அம்மியில் போட்டு நல்ல வெங்காயம் ஒரு பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்ல மஞ்சி மல்லி சம்பல் அரைச்சி தருவா. காய்ச்சலுக்கு நல்லது. இடியப்பமும் தொட்டு சம்பலும் சாப்பிடுவோம். மல்லி புதினா சம்பல் ரெடி. நான் ஏற்கனவே தாளித்து கொட்டி வதக்கினபடியாக நான் தாளிதம் சேர்க்கல, நடு எண்ணெய் சேர்க்கப்படாது. இப்போ புதினா சட்னியை அரைக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன், ரெண்டு பூண்டு போட்டிருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், இப்போ ஒரு செத்தல் மிளகா போட்டுக்கொள்கிறேன், பொட்டுக்கடலை, ஒரு பச்சை மிளகாய், புதினா, கருவேப்பிலை, மல்லி இலை, தேங்காய் பூ, உப்பு. புளி போடையில் Lemon விட்டு அரைக்க போகிறேன். இப்போ மல்லி புதினா எல்லாம் வதக்கி வச்சிருக்கிறேன். இனி இந்த ஜாரில் போட்டு அரைச்சி கொள்ளுவோம். இப்போ தண்ணி விட்டு கொள்கிறேன், Lemon புழிஞ்சு விட்டு கொள்கிறேன். உங்களோட விருப்பம்னா நீங்கள் பழப்புளி சேர்க்கலாம். இப்போ மல்லி புதினா போட்ட சம்பல் ரெடி. நல்லா மையாக அரைச்சிருக்கிறேன். இது வந்து நல்லா காய்ச்சல் தடிமன்காரருக்கும் நீங்கள் எலுமிச்சம்புளி விட்டால் கொடுத்து கொள்ளலாம். இடியப்பத்துக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பழப்புளி விட்டால் சும்மா சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம். ஆனால் இடியப்பத்துக்கு சாப்பிட்றேன்னா நீங்கள் வந்து எலுமிச்சம்புளி விட்டு சாப்பிடலாம். ம்.